வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறை இல்லை, கந்தனுண்டு கவலையே இல்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Hi friends, welcome to Vaanavil lifestyle channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகும் பதிவு வெற்றிலை தீபம் எப்படி போட போகிறோம் என்பது பற்றி தான். நான் வெற்றிலை தீபம் எப்படி போடுறேன் அப்படின்னு உங்கள் கூட பகிர்ந்து பகிர்ந்துக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது சுத்தமான வெற்றிலையை எடுத்துக்கோங்க. ஆறு வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. ஏன்னா சரவண பவ என்ற முருகரோட மந்திரத்துக்கு ஆறு எழுத்து இருக்கிற மாதிரி நம்ம ஆறு அகல் தீபம் போட போகிறோம். அதுக்காக ஆறு வெத்தலையை ஓட்டை இல்லாமல் நல்ல சுத்தமான வெத்தலையாக பார்த்து எடுத்துட்டு அதில் உள்ள காம்பை வந்து கிள்ளி எடுத்துருங்க. தூக்கி போட்டுற வேண்டாம், அதை பக்கத்தில் வச்சுருங்க. அது அதுக்கப்புறம் வெற்றிலைக்கு மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அதே மாதிரி ஆறு அகல் தீபம் எடுத்து அதுக்கும் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. அப்புறம் எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம், வெற்றிலை தீபம் கோவிலில் தான் போடணும், வீட்டில் போடலாமா, நாங்கள்லாம் கோவிலில் தான் போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. கோவிலில் போடுறவங்க தாராளமாக கோவிலில் போடலாம். நான் கோவிலில் போட்டுட்டு தான் இருந்தேன். என்ன காற்றுக்கு பாதியிலே தீபம் வந்து அணைஞ்சிடுறதுனாலையும் அதை வந்து ஃபுல்லாக எரியறதுக்கு முன்னாடி எடுத்துடுறாங்க அப்படிங்கிறதுனாலையும் நான் மேக்ஸிமம் வீட்டில் தான் போடுறது. வீட்டில் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஓரையில் இந்த தீபம் போடுறது ரொம்ப சிறப்பு. நீங்கள் என்ன நினச்சி வேண்டிக்கிறீங்க அப்படி வேண்டிக்கிறீங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நான் மட்டும் இல்லை, நீங்களும் கண்டிப்பாக இந்த வெற்றிலை தீபத்தை முருகரை நினச்சி போடுங்க. இந்த வெற்றிலை தீபம் ஆறு வாரம் போடணும். நீங்கள் ஆறு வாரமும் காலையில் தான் போடணுமா அப்படின்னா கிடையாது. செவ்வாய் ஓரைங்கிறது செவ்வாய்க்கிழமை மூணு டைமில் வருது. காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது. இதில் எந்த டைம் வந்து உங்களுக்கு வசதியாக இருக்குதோ அந்த டைமில் நீங்கள் போட்டுக்கலாம். இந்த டைமில் தான் போடணும் அப்படின்னு எந்த வித கட்டாயமும் இல்லை. முருகரை நினச்சி நீங்கள் எந்த டைமில் வேணாலும் போடுறது ரொம்ப நல்லது. நான் இந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு எட்டு டு ஒன்பதில் தான் நான் போட்டிருக்கேன். ஏன்னா மார்னிங் தான் எப்போவுமே போடுவேன். எனக்கு இன்றைக்கி டைம் முடியல, அதனால் நைட்டு கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு கடையெல்லாம் க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எட்டு டு ஒன்பதில் போடுறேன்.
உங்களுக்காகவும் இந்த வெற்றிலை தீபத்தை போட்டு நான் வேண்டிக்கிறேன். பல வேலைகளுக்கு நடுவில் தான் நான் இந்த வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர் ப சப்ஸ் நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க அப்படின்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் நான் இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் வந்து என்னை எவ்வளோ தூரம் மோட்டிவேஷனாக வச்சுருக்கீங்க அப்படி வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு எனக்கும் கொஞ்சம் வீடியோஸ் நிறைய போடணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். அதனால் கண்டிப்பாக நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே நீங்கள் உங்களோட பேரையும் உங்களோட ஊரையும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. கண்டிப்பாக நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இன்னும் உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. நான் வந்து அந்த பதிவு போடுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இப்போது நம்ம தீபம் போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. அந்த ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த வெற்றிலையை மயில் தோகை மாதிரி வச்சுட்டு அது அதுக்கு மேலே அகல் விளக்கு வச்சுருங்க. அகல் விளக்கில் நெய் ஊற்றுறது ரொம்ப விசேஷம். மகாலட்சுமி கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். நான் வந்து நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கிறேன். விருப்பப்பட்டவங்க நீங்கள் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றிட்டு நான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன். முருகருக்கு அரளிப்பூ ரொம்ப விசேஷம். செவ்வரளி அவருக்கு ரொம்ப பிடிக்கும். என்கிட்ட அரளிப்பூ இருக்குது, அதனால் நான் வச்சுருக்கிறேன். உங்கள்கிட்ட இருந்தால் வச்சுக்கோங்க, இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட என்ன மலர் கிடைக்குதோ அதையும் நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முருகருக்கு நான் வந்து பால் நாட்டு சக்கரை போட்டு வச்சுருக்கிறேன். நீங்கள் பொங்கலோ பருப்பு பாயாசம் வைக்கிறதா இருந்தாலும் வச்சுக்கலாம். நான் சிம்பிளாக இப்படி தான் பண்ணுவேன் வார வாரம். ஏன்னா டைமிங் வந்து இதாக இருக்கணும் இல்லையா, அதனால் நான் வந்து சிம்பிளாக பால் வச்சுருக்கிறேன். தேங்காய், வாழைப்பழம் வச்சுருக்கிறேன். நெய்வேத்தியத்துக்கு ரெண்டு வாழைப்பழம் வச்சா கூட போதுமானது. வேணும் அப்படின்னா வெற்றிலை பாக்கு, முக்கியமாக வெற்றிலை பாக்கு கண்டிப்பாக வைக்கணும். ரெண்டு வாழைப்பழம் வெற்றிலை பாக்கு மட்டும் வச்சாவே நமக்கு போதும். நான் வந்து பால் நாட்டு சக்கரை போட்டு வச்சுருக்கிறேன். உங் உங்களுக்கு என்ன வசதியாக இருக்கோ நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் முருகருக்கு சந்தனம் இல்லாமல் முருகர் எப்படி, நல்லா சந்தனத்தை பன்னீரில் கரைச்சி வச்சுருக்கிறேன்.
வாங்க இப்போ பூஜையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தீபம் ஏற்றும்போது ஒரு அகல் விளக்கில் தீபம் போட்டுட்டு அந்த தீபம் வச்சு நீங்கள் முருகர்கிட்ட இருக்கிற அந்த ஆறு தீபத்தையும் ஏற்றிக்கங்க. ஏற்றி முடிச்சுட்டு சாம்பிராணி எல்லாம் வச்சுட்டு நீங்கள் நெய்வேத்தியத்துக்கு அந்த தேங்காய் வாழைப்பழம் எல்லாம் வச்சுருக்கீங்க இல்லையா, தேங்காவை உடச்சி வச்சுட்டு அதுக்கப்புறம் வாசலில் இருந்து சாம்பிராணி போட்டுட்டு வீட்டுக்குள்ளே வாங்க. ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே காமிச்சிட்டு போக வேண்டாம், வெளியே காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ள முருகருக்கு சாம்பிராணி காட்டிக்கிறேன். எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க. சாம்பிராணி காமிச்சிட்டு தீபம் போ தீப ஆராதனை காட்டுறேன். தீபாராதனை காமிச்சு முருகரை மனமுருக வேண்டிக்கோங்க. நானும் என்னோடய வேண்டுதலை முருகர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நீங்களும் வேண்டிக்கோங்க, நல்லதே நடக்கும். இந்த பூஜை பண்ணும்போது முருகரோட எந்த பதிகத்தை வேணாலும் படிக்கலாம். நான் மேக்ஸிமம் வேல்மாறல் படிப்பேன், கந்த சஷ்டி படிப்பேன். நீங்கள் முருகரோட திருப்புகழ் கூட படிக்கலாம். நான் அந்த கிளிப்பு இதில் அட்டாச் பண்ணலை, வீடியோ ரொம்ப லாங்காக போயிட்டுருக்கும். சிம்பிளாக இருந்தால் கொஞ்சம் ஷார்ட்டாக உங்களுக்கு பார்க்குறதுக்கு வசதியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நான் அந்த கிளிப்பு இதில் அட்டாச் பண்ணலை. நீங்கள் நீங்கள் என்ன படிக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களோ அதை கண்டிப்பாக முருகருக்கு படிச்சுக்கோங்க. படிச்சுட்டு நானும் சாமி கும்பிட்டு முடிச்சிட்டேன். மன நிறைவாக இருந்துச்சு. வெற்றிவேல் முருகருக்கு அரோகரா, சென்னிமலை ஆண்டவருக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகருக்கு அரோகரா. பாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.